திருச்செந்தூர்ல இருந்து சீமான் வந்து ஒரு போராட்டம் போய் கூட்டம் நடத்தியிருக்காரு.
தமிழ்ல குடமுழுக்கு
திருச்செந்தூர்ல வந்து தமிழில் குடமுழுக்கு நடத்தணும், இல்லைன்னா மிகப்பெரிய மக்களை கூட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தணும்.
இல்லைன்னா கும்பாபிஷேகம் பக்தர்களை கூட்டி ஏழாம் தேதி வந்து பெரிய ஒரு முற்றுகை ஏழாம் தேதி கும்பாபிஷேகத்தை வந்து
என்னங்க? ஆ.
ஏழு ஏழு கும்பாபிஷேகம் நடைபெறுது.
தமிழ்ல நடத்தணும்.
அதை குறித்து தமிழ்ல பண்ணணும்.
அதை வந்து தமிழ்ல நடத்தணும்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது அப்படின்றது எனக்கு தெரியும். அது எப்படி நடத்தப்படுவது அப்படிங்கிறத வந்து அறநிலையத்துறையும், அ அங்கு கோ கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களும் முடிவு செய்ய வேண்டும்.
தமிழ் என்னோட தமிழ் தமிழில் நட.
அரசியல்வாதிகள் வந்து அதை முடிவு செய்ய.
ஏனென்றால் தமிழுக்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லை, அவர்களுக்கு தமிழ் தேவையே இல்லை. ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்றார், பக்தர்கள் போற்றுகிறார்கள், ஆயிரம் கோயிலிலே நாங்கள் குடமுழுக்கை செய்ததை அற்பர்கள் தூற்றுகிறார்கள். யார் அற்பர்? எங்க அப்பன் மணியரசன், எங்கள் ஐயா வெங்கட்ராமன், எங்க ஐயா அடிகளார், நாங்களா தான் அற்பர்கள். யாரு அப்பர்? ஞான சம்பந்தர் பேருங்கெல்லாம் அற்பர்கள் இவர்களுக்கு. எப்படி இருக்கு? மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதன்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இறையடி நிழலே என்று அப்பரடிகளார் பாண்டார் நாவுக்கரசர். அந்த மந்திரத்தை சொன்னா சிவன் கோவிச்சு போயிடுவானண்டா. இப்ப எனக்கு ஒரு வழிதான் இருக்கு, நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல, தமிழ்ல ஓதல, மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான். இன்னைக்கு கூடி ஒரு ஒரு முன்னோட்டம் காட்டியிருக்கேன். அதே ஏழாம் தேதி மொத்த பேரும் திரண்டு வந்து என்ன பண்ணுவேன்? பொறுமையாரு, முருகன் கோயிலை சுற்றி முற்றுகையிடுவேன். சும்மா அந்த சின்ன பிள்ளைங்க பேச்ச கேட்டு இதெல்லாம் இல்லை, நீங்க நடத்துங்க பார்த்துக்குவான். அந்த அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நாளைக்கு ஏதாவது பேசுவாப்புல. இந்த திருவண்ணாமலை கோயிலை முழுக்க ஆந்திராவுக்கு மாற்றி பட்டா போட்டு கொடுத்துட்டிய, பூரா இடத்துலையும் தெலுங்குல எழுத்து வந்துருச்சு. எல்லா இடத்துலையும் அந்த பக்கத்துல பேருந்து நிலையம் எல்லாத்துலேயும் தெலுங்குல வந்துருச்சு. நீ எல்லாவற்றையும் இப்படி பண்ணிட்டு இருக்க. செம்மொழி நாள்னு கருணாநிதி பேர பிறந்த நாளா அறிவிக்கிற. நியாயமா செம்மொழி என்னைக்கு? எங்கள் பாட்டன் வள்ளுவ பெருமானார் பிறந்த நாள் தான் செம்மொழின்னு வைக்கணும் வச்சா. அப்படி இல்லைன்னா என் உயிர் தமிழ் மொழி செத்து விடுமோ என்று செத்தான்ல எங்களுடைய மூதாதை நடராஜன், அவனுடைய நினைவு தினத்தை செம்மொழி நாள்னு வைக்கணும். எப்ப வைப்பான்? நான் வந்தா வைப்பேன். நீங்க எப்படிப்பா உங்க அப்பா உங்க அப்பா பிறந்த நாள் எத்தனை நாளைக்கு நீ இருந்திருக்கா பிறந்த நாள் அப்படி செம்மொழின்னு கொண்டாடிட்டு? நான் முதலமைச்சர் ஆயிட்டா இன்னைக்கு பேசுற வாய் ஒரு தடவை கருணாநிதி பிறந்த நாள் செம்மொழின்னு பேசிடுமா? இல்லை பேசிட்டு எப்படி பேசிடுமா? செம்மொழினால் என்ன? என் மொழி செம்மொழியாக இருந்ததா? நீங்கள் சொன்னதா செம்மொழியாக ஆனது. அந்தஸ்தை வாங்கி கொடுத்தான். அப்ப தகுதியிலிருந்து என் தாய்மொழி இருந்ததா? செம்மொழி ஆனால் நடந்தது என்ன? பயிற்று மொழி, பாடமொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி, பேச்சு மொழி, ஆட்சி மொழி. இத்தனை ஆண்டுகள் கழித்து நாம் தமிழர் பிள்ளைகள் மணியரசனின் மக்கள் வந்த பிறகுதான் நீ தமிழில் அரசாணை வெளியிடப்படும் அறிக்கை விடுறாய். அப்ப இதுவரை என்ன புரிஞ்சுட்டு இருந்தீங்களா?
தமிழ்நாட்டில் தமிழில் கூட அரசாணை வரல, பாத்துக்க. அரச உத்தரவு, அரச கட்டளை வரல. எப்படி இருந்திருக்க பத்தியா? எப்படி செப்பு மொழியாக இருக்கிறதா தமிழ்? செம்மொழி என்று சொல்லிவிட்டால் எந்த இடத்தில் தமிழ் இருக்கிறது? தமிழை சாகடித்தவர்கள். அவர் பிறந்த நாளை தமிழ் செத்த நாள், தமிழ் செத்த நாள், தமிழை சாகடித்த நாள், சாகடித்தவர்கள் பிறந்த நாள். திட்டமிட்டு அடித்தார்கள். வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையிலே தமிழ் உண்டா? விலை பட்டியலிலே பெயர் உண்டா? நாட்டின் முதலமைச்சர், தமிழ் நாட்டின் முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து என்று எழுத முடியவில்லை. அரசு எந்த அரசு? கர்நாடக அரசா, கேரளா அரசா, இல்ல ஆந்திர அரசா? எந்த அரசு? எந்த அரசு? எல்லாம் எல்லாம் கருணாநிதி, எல்லாம் கருணாநிதி, எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு அவர் அந்த வளாகத்தை கட்டி அவர் பேரு அடிச்சு அடியில இப்ப திருச்சியில கட்டுற நூலகத்துக்கு இல்ல நாங்க காமராஜர் பேரை வைக்கிறோம். எப்படி ஐநூத்தி நாற்பது கோடியில ஒரு கலையரங்கம் கடற்கரையில, கடற்கரையில் ஐநூத்தி நாற்பது கோடிக்கு ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க முடியல. தேர்வு எழுதிட்டு ஆசிரியர் பணி நியமித்து காத்து கிடக்கிறான் பதினாலாயிரம் பேரு. பகுதி நேர ஆசிரியர் நிரந்தர பணியாக்கம் கிடக்கிறான். சம வேலை சம வாய்ப்பு, சம வேலை சம ஊதியம் கொடுக்குற ஆசிரியர் பல பேர் வீதியில இன்னும் போராடிட்டு இருக்கான். அறிவை வளர்க்கும் அறிவை கருவறையின் தாயாக இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில நிற்கிறான், கேட்க நாதி இல்லை. ஐநூத்தி நாற்பது கோடிக்கு இங்கே அதற்கு இதற்கு செம்மொழி நாள் எல்லாவற்றையும் அவர் பெயரை தள்ளி தள்ளி ஒரு வருங்கால தலைமுறை இவர்தான் எல்லாம் போல இருக்கு. இப்படித்தானடா என் உடன் பிறந்தாரே இந்த பொது பித்தியிலே ஈவே ராமசாமியை கட்டமைத்தான். படித்ததா அவரால் தான் சொல்றான். அது பயிற்சியெல்லாம் சீமான் எடுக்க வேண்டியதில்லை. பெரியார் மட்டும் இல்லை என்றால் அவர் படையேறி கொண்டதா இருக்கும். உங்க அப்பா இது பண்ணி இருந்திருப்பானடா, நான் படையேறினடா. டேய் டேய் பெரியார் என்ன பண்ணியிருப்பாரு? என்ன பண்ணி இருந்திருப்பாரு? சரி, நான் படையேறிட்டு இருந்திருப்பேன். இந்த கருணாநிதி அவர் மக்கள் என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாங்க? ஏய் என்னடா அப்படின்னு நினைச்சு பேசிக்கிறிய? இந்த முன்னாடி நிக்கிறவெல்லாம் சும்மா பயிலுக, இதே கேவலம் கட்டவன் நினைச்சுக்கிற நீ என்ன? அறிவில் சிறந்த தலைமுறை ஒன்று வெகுண்டு எழுந்து வருது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு பேசு. பெரியாருக்கு என் கல்விக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? பெரியார் வந்து படிக்க வச்சு புடுங்கிறது என்னடா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி என்னடா பெரியாரு? பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை வா தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று என்னுடைய சிலப்பதிகாரம் பாடுகிறது.
சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாகி போன மூதாட்டி எங்கள் கண்ணகி பெருமாட்டி, காப்பிய நாயகி. மக்களாட்சி காலத்திலே சட்டசபையிலே பேச முடியவில்லை, கருத்தை நிராகரிக்கிறார்கள், வெளிநடப்பு. பாண்டிய அவையிலே, பாண்டிய நெடுஞ்செழியன் அவையிலே மன்னராட்சி காலத்திலே ஒரு குடிமகள், சாதாரண மகள் அவைக்குள்ளே நுழைந்து காற்சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டுகிற ஜனநாயகத்தை வைத்திருந்தான் பாண்டிய நெடுஞ்செழியன் என்று சிலப்பதிகாரம் பாடுகிறது. என்னுடைய இன பெருமையை சொல்கிறது. என்ன இருக்கட்டுமடா, அது என் தாய்மொழி தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது, என் தமிழை பாடுகிறது. அதை விபச்சாரி கதை என்று சொல்கிறார் ராமசாமி ஐயா. உலகத்தில் இது போன்ற ஒரு மானுட நன்னெறி எந்த மொழியிலும் இல்லை என்று உலக பேரறிஞன் ஆல்பர்ட் சுவீசர் உட்பட எல்லாரும் போற்றுகிறான். அந்த மறைந்த மாமகன் வள்ளுவ பேராசனை, பேரறிஞனை, பெருமகனாரை ஆரிய அடிமை என்று தூற்றுகிறார். திருக்குறளை மலம் என்று தூற்றுகிறார். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொன்மை இலக்கண நூலை பகுத்து வகுத்து தந்த என் முன்னோர் தொல்காப்பியன், அவன்தான் எங்களுக்கு மூத்தவன் என்று நாங்கள் எல்லாம் போற்றிக் கொண்டிருக்கிற நிலையில் நிலையிலே அவன் சொல்கிறான். தொல்காப்பியத்திலே என்பனார் புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்கிறான். எனக்கு முன்பே பல பேர் இருந்திருக்காங்கிறான். என் தொல்காப்பியனுக்கும் என் வள்ளுவனுக்கும் என் இளங்கோவனுக்கும் என் கம்பனுக்கும் சீர்தலை சாத்தனாருக்கும் பெண்பார் புலவர்கள் எங்கள் ஐயா சொன்னது போல ஔவைக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் தமிழ் படிப்பித்த ஆசிரியர் பெருமகன் யாரடா? யார்? அவனையெல்லாம் உங்க பெரியார் தான் படிக்க வச்சாரடா. படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜர். குடிக்க வைத்து நாட்டை சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள்.